Green ஆர்மில இருந்து ஒரு ரைடர் கிளம்பியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ஸ் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. இந்த பக்கம் தமிழ் தலைவாஸ், இந்த பக்கம் green army.
Jersey number 12 final மேட்ச்ல இருக்கும். First raid
Number 12 is the best raider.
Hello,
empty raid.
No points, empty raid. மீண்டும் தமிழ் தலைவாஸ் டீம்ல இருந்து
Tamil Thalaivas அணியிலிருந்து ஒரு சிறந்த ரைடர்.
ஜாட்டின்
சூப்பர் ரைடர் இறங்கியிருக்காங்க. கிரீன் ஆர்மியா தமிழ் தலைவாசா அப்படிங்கிற மாதிரி பரபரப்பா போயிட்டு இருக்கு மேட்ச். மீண்டும் கிரீன் ஆர்மில இருந்து நம்பர் 1.
1.
Oh, super super, good catch, good catch.
ஒரு பயங்கரமான ஒரு கேட்ச் கொடுத்திருக்காங்க Tamil Thalaivas. 1 point.
ரெண்டு Players catch பிடிச்சிட்டாங்க.
Tamil Thalaivas team goes to 1 point. So first points எடுத்திருக்காங்க. மீண்டும் தமிழ் தலைவாஸ் டீம்ல இருந்து ஒரு ரைடர்.
Abhishek,
Tamil Thalaivas விளையாடிட்டு இருக்காங்க.
பாயிண்ட் போடிட்டு தான் ப்ரோ இருக்கு.
தம்பி அது எரியாது.
இந்த சைடு பாயிண்ட் போடுவீங்களா?
அங்க பாரு, அங்க பாரு.
empty raid.
Empty right. மீண்டும் நம்பர் 4 கிரீன்
போடலையா? எங்க பாயிண்ட் போடுங்க
4
ஆர்மியோட பெஸ்ட் ரைடர் நம்பர் 4 களமிறங்கி இருக்காரு.
தம்பி, பாயிண்ட் போடுங்கப்பா.
கிரீன் ஆர்மில இருந்து நம்பர் 4. இப்பயும் ஒரு defence கொடுப்பாங்களா?
Green army Tamil Thalaivas.
Oh, super, good catch,
Super catch Tamil Thalaivas. Again one point is goes to Tamil Thalaivas.
super good catch.
இப்போ கேஷுவலா விளையாடிட்டு இருக்காங்க தமிழ் தலைவாஸ், எந்த ஒரு டென்ஷன் இல்லாம
Five.
Do or die.
கூலா பாயிண்ட்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. 2 பாயிண்ட்.
Green ஆர்மியில சூப்பர் கேட்ச் கொடுத்திருக்காங்க. மீண்டும் 1 பாயிண்ட். அதாவது அவங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க.
கிரீன் ஆர்மில இருந்து ஜெர்சி நம்பர் 12.
தமிழ் தலைவாஸ் கொள்ள jersey number 12
இப்போ ஒரு டிஃபென்ஸ் வருமா?
bonus point. So 2 பாயிண்ட்ஸோட லீடிங்ல இருந்துட்டு இருக்காங்க. ரெண்டு டீமே பார்த்தீங்கன்னா சமமான புள்ளிகள்ல இருந்துட்டு இருக்காங்க.
மீண்டும் Abhishek,
தலைவாஸ்ல இருந்து அபிஷேக்
Abhishek is the best raider of the team.
ஒரு பாயிண்ட் எடுத்திருக்காரு. அபிஷேக்
Tamil Thalaivas goes to 1 point.
1 point. Tamil Thalaivas அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
Again பாத்தீங்க அப்படின்னா நம்பர் 1
Raider out.
Self out,
Second அவுட்
ஒரு வெற்றி புள்ளி
raider out.
ஆயிருக்காரு
Tamil Thalaivas.
1 point. 1 point is goes to Tamil Thalaivas. Total score போர்டில் 4 பாயிண்ட்ஸோட லீடிங்ல வந்துட்டு இருக்காங்க தமிழ் தலைவாஸ்.
மீண்டும் அபிஷேக். தமிழ் தலைவாஸ் அணியிலிருந்து அபிஷேக் ஒரு சிறந்த ரைடர். ஆசிஸ்
ஆஷிஷ்.
ஆசிஸ்
தமிழ் தலைவாஸ்ல இருந்து
ஒரு தலை சிறந்த ரைடர்.
ஒரு எம்டி ரைட். ஸோ மீண்டும் number 12 Green Army number 12.
பிடிபடுவாரா number 12? இல்லை, வெற்றி புள்ளிகளை தட்டி செல்வாரா நம்பர் 12? அக்கா இன்னும் ஒரு மணி நேரத்துல வீட்டுக்கு போயிருவாங்க.
தமிழ் தலைவாஸ்ல இருந்து ஜாட்டின்.
தம்பி, உன் தொண்டை உனக்கு கிட்டே கிட்டதா? எனக்கு மைக் பிடிச்சே கெட்டி போச்சுப்பா.
So ஒரு பெஸ்ட் ரைடர் தமிழ் தலைவாஸ்லேருந்து கிரீன் ஆர்மிக்குள்ள கிளம்பி இறங்கியிருக்காங்க.
Tamil Thalaivas 4 points, Green Army 2 points.
Number 12 Green Army.
Number 12 மீண்டும்
Jersey number 12. Final match போயிட்டு இருக்கு. இப்படி அமைதியா இருந்தா எப்படி ஆடியன்ஸ் எல்லாருமே
பிடிக்கப்பா.
ஏதாவது கேட்ச் அவுட் இருந்தா தானேப்பா கை தட்டுவாங்க. சும்மா கை தட்ட சொன்னா
கை தட்டணும்ல ஃபைனல் மேட்ச்ல.
ஸோ எனர்ஜியாக வந்து நம்ம ரைடர் ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக பயங்கரமாக.
அபிஷேக் அபிஷேக் அபிஷேக்
நம்ம எனர்ஜி கொடுத்தா பிளேயர்ஸ்க்கு எனர்ஜி வந்துரும்.
ஒரு சிறந்த raider.
Abhishek is the best raider of Tamil Thalaivas. Super catch கொடுத்திருக்காங்க Green Army.
Catch.
Again 1 point is goes to Green Army. 3 பாயிண்ட்ஸ்ல இருக்காங்க தமிழ் தலைவாஸ். 4 பாயிண்ட்ஸோட லீடிங்ல.
Third raid, third raid.
Third raid, do or die raid.
Wow, super.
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 2 point எடுத்திருக்காங்க கிரீன் ஆர்மி.
ஸோ டோட்டல் ஸ்கோர்ல பாத்தீங்கன்னா 5 பாயிண்ட்ஸோட வந்து நம்ம கிரீன் ஆர்மி லீடிங்ல வந்துட்டு இருக்காங்க. Tamil Thalaivas 4 point.
நீங்க ரசிகர்கள்லாம் தமிழ் தலைவாஸ் சப்போர்ட் பண்ணாதான் நடக்கும், பார்த்துடுங்க.
Super catch Green Army.
இங்க ஆரம்பிச்சிட்டாங்க ஐயா.
Again number 4 Green ஆர்மியோட best raider number 4.
green army புடிச்ச 2 point.
Super tackle and பாயிண்ட் எடுக்கலாம்.
Abhishek Defender
பிடித்தால் 2 வெற்றி புள்ளிகள்.
பிடிச்சா 2 பாயிண்ட். சூப்பர் டாக்கிள்ல
பிடிப்பார்களா?
ஸோ இதுவரை நடைபெற்ற போட்டியில கிரீன் ஆர்மி 6 பாயிண்ட்ஸோட லீடிங்ல இருக்காங்க. தமிழ் தலைவாஸ் 4 பாயிண்ட்ஸ். அகைன் தமிழ் தலைவாஸ்ல இருந்து ஒரு raider.
Ashish 2 points லீடிங்ல இருக்காங்க green army.
ஒரு சிறந்த Raider.
1 bonus point Tamil Thalaivas. இந்த வாட்டி சூப்பர் டாக்கிள் கிடைக்குமா? பிடிச்சா 2 point.
So Tamil Thalaivas 5 points, Green Army 6 பாயிண்ட்ஸோட லீடிங்ல வந்துட்டு இருக்காங்க. ஸோ பிடிச்சா 2 பாயிண்ட்ஸ்.
என்னதுப்பா சூப்பர் சொல்லுன்னு தெரிய மாட்டேங்குது. அந்த தம்பி வர என்னது கத்துறான்னு அவனுக்கும் தெரியல தெரியல.
ஸோ மீண்டும் தமிழ் தலைவாஸ்ல இருந்து 1 raid.
1 point.
Again 1 points is goes to Tamil Thalaivas. சமநிலையில வந்துட்டு இருக்காங்க. மீண்டும் சமநிலை.
Third raid
தேர்ட் ரைட் வந்து பாத்தீங்கன்னா இது நம்பர் 12க்கு Green ஆர்மில இருந்து.
green ஆர்மிக்கு third raid.
ஸோ பாயிண்ட்ஸ் கண்டிப்பா எடுத்தே ஆகணும்.
Do or die raid. Points எடுக்க விடாதீங்க தமிழ் தலைவாஸ்.
ஸோ கிரீன் ஆர்மி ரொம்ப ஃபயரா ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ super
Tamil Thalaivas
நல்ல
Tamil Thalaivas
super catch. Again 1 point is goes to Tamil Thalaivas.
ஒரு வெற்றி புள்ளி.
1 பாயிண்ட் கிட்ட லீடிங்ல இருக்காங்க
Now
எங்க இதுக்காக கை தட்டுங்க ப்ளீஸ், கை தட்டுங்க, இதுக்காக கை தட்டுங்க.
தமிழ் தலைவாஸ். நல்ல கேட்ச் கொடுத்திருக்காங்க.
கை தட்டி உற்சாகப்படுத்தலாம்.
என்னதான் பண்ண போறீங்க? அந்த மனுஷனை எழுப்பி விடுங்க. ஒரு நாள் தூங்கிட்டு இருக்காரு பாருங்க, அவர் எழுப்பி விடுங்க அவரை.
Super raid.
ஒண்ணு இது இவ்வளவு தூரம் போட்டு வச்சிருக்கோமே, match இங்க இருக்கு, அங்க இருந்து ஓட்ட சொல்லிட்டு அங்க பார்த்துட்டு இங்க பாருங்க ஐயா.
Again 1 point is goes to Tamil Thalaivas. Tamil Thalaivas 8 பாயிண்டோட லீடிங்ல வந்துட்டு இருக்காங்க. Opposite team Green
மறுபடியும் jersey number
ஓ,
Army 6
1,
அங்க இருந்து எதுவுமே வைக்கலாம்.
points.
பாருங்க பாருங்க பாருங்க.
jersey number 1 green ஆர்மில இருந்து 2 பாயிண்ட்ஸ் லீடிங்ல இருக்காங்க Tamil Thalaivas.
Oh
Just miss.
So again 1 points goes to Green Army. Green Army 7 points, Tamil Thalaivas 8 points. So score.
கிளம்பு கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டு, கிளம்பு கிளம்பு.
So Tamil தலைவாஸ்ல இருந்து இருங்க, மேட்ச் போயிட்டு இருக்கட்டும்.
ரெண்டு பேரும் கிளம்பு. இல்ல இல்ல, ரெண்டு பேரும் நின்றுட்டே கமெண்ட் பண்ணுங்க.
மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கு. மேட்சை பார்ப்போம். தமிழ் தலைவாஸ்ல இருந்து ஒரு சூப்பர் ரைட் கொடுத்துட்டு இருக்காங்க, பார்க்கலாம்.
அபிஷேக்.
சூப்பர் சூப்பரா வந்து எஸ்கேப் ஆயிருக்காங்க. மீண்டும் 1 point is goes to Tamil தலைவாஸ் 9 பாயிண்ட்ஸோட லீடிங்ல வந்துட்டு இருக்காங்க.
மீண்டும் கிரீன் ஆர்மி.
சோ இந்த பக்கம் வந்து இருக்கவங்களா தமிழ் தலைவாஸ்க்கு ரோ பண்ணலாமா?
நல்ல கேட்ச். 1 பாயிண்ட்.
Raider out.
So Tamil Thalaivas win பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த பக்கம் ரோ பண்ணலாம் பார்க்கலாம்.
தள்ளி போ, அங்க போங்க.
சவுண்ட் இல்லையே, அவ்வளவுதானே எனர்ஜி.
அண்ணே, கார்த்திகை வரைக்கும் அங்க போச்சுங்க.
சோ இந்த பக்கம் தமிழ் தலைவாஸ் தான் வின் பண்ணுங்களா? ஓ போடுங்க பார்க்கலாம். சவுண்ட்.
இன்னும் சத்தமா.
சோ இந்த பக்கம் பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் வந்து
அனோகா கோ போட வேணாம், தமிழ் தலைவாஸ்க்கு ரோ போடுங்க. சவுண்ட் இல்லையே, இன்னும் இன்னும் பவர் ஓ போடுங்க பார்க்கலாம்.
அப்ப எல்லாரும் முழிச்சிருக்கீங்கல்ல?
எல்லாம் தூங்கிட்டாங்க. சோ சூப்பரா போயிட்டு இருக்கு. சோ நம்ம ஸ்டேஜுக்கு பார்க்கலாம்.
உயிரை கொடுத்து கட்டிட்டு இருக்கோம்.
ஸ்டேஜ் சைடுல சோ தமிழ் தலைவாஸ்க்கு சப்போர்ட் பண்ணாங்களா? ரோ போடுங்க. ஸ்டேஜ்ல அவ்வளவுதானே எனர்ஜி, கீழே மட்டும் தான் எனர்ஜி இருக்கு. ஸ்டேஜ்ல எல்லாம் சேர்ந்து ஒரு வாட்டி 1 2 3 சொல்லலாம். 1 2 3. சூப்பர்
அவங்க எல்லாரும் இப்பதான் காரச்சா முறுக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு ரெடியா இருக்காங்க.
தமிழ் தலைவாஸ் அதுக்குள்ள 16 பாயிண்ட்ஸ் எடுத்து லீடிங்ல இருக்காங்க. கிரீன் ஆர்மி
திசை கவலையப்பட தேவையில்லை.
Gopal sir.
திசை வலைக்கு இருக்கிற அவசியமே கிடையாது.
எங்க இருக்கீங்க கோபால் சார்?
ஆனா கோபால் சார், உங்களுக்கு ஒரு பெரிய ரசிகர் கூட்டமே இங்க வந்துட்டு கோபால் சார்.
மணப்பாறை வந்து பாருங்க. மணப்பாறை
அப்படியா?
அடுத்த வாரம் மணப்பாறை.
இப்ப நான் வந்து உங்களுக்கு நற்பணி மன்றம் ஒண்ணு ஆரம்பிச்சு உங்க தலைவனா அவனை போலன்னு பாக்குறேன் தம்பிய.
சார், பெண்கள் பொறுப்பு வந்து என்கிட்ட கொடுத்துருங்க சார். பெண்கள் சைட்ல வந்து நான் தலைவியா இருந்துக்கிறேன்
உங்க அன்பு ஒண்ணு போதும் எனக்கு, வேற யாருமே தேவையில்லை. உங்க அன்பு நட்பு இருந்தா போதும் எனக்கு.
சார். எல்லா கட்சியிலையும் தலைவர் ஒருத்தர் இருந்தா பக்கத்துலயே தலைவி ஒருத்தர் வேணும் சார்.
வருகின்ற 30 1 2 3 4 மணப்பாறையில் தளபதி ஸ்டாலினுடைய பர்த்டே முன்னிட்டு நடைபெறுகின்ற போட்டி. ரூபாய் 1.5 லட்சம், 1 லட்சம், 75 75. பெண்களுக்கு 1.5 லட்சம், 1 லட்சம், 50 50. அதற்கின்ற ரசிக பெருமக்களே, இந்த மாதம் கடைசியில் மணப்பாறை
சார் யார் நடத்துறது சார்?
ஒரு நல்ல catch.
Super catch Tamil
Tamil
DMK
Thalaivas.
Thalaivas.
Again 1 points is goes to Tamil
mister Ramasamy
Tamil Thalaivas
Thalaivas.
chairman of the Manapparai,
17 points லீடிங்ல இருக்காங்க.
So 17 points ஓட லீடிங்ல வந்துட்டு இருக்காங்க ஆப்போசிட் டீம்.
திமுகவுடைய சேர்மன், ஒன்றிய சேர்மன்.
Green army 8 points.
அவர் சிறப்பாக இதே போல் சார் உங்க மாதிரி சார் ஒரு 50 டீம் கூப்பிடுவார்.
ஜாட்டினுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க.
50 டீம் கூப்பிட்டு நடத்தக்கூடிய ஒரு சிறப்பான போட்டி மணப்பாறை போட்டி.
ஜாட்டின் ரைட்ல இருக்காரு. ஃபேன்ஸ் எல்லாருமே ஆசைப்படுறாங்க பாயிண்ட்டுக்கு.
தமிழகத்தில் நம்பர் 1 திசைவிலை, 2 மணப்பாறை.
இதுதான் நன்றி. ஓகே, நம்பர் 1.
அடிக்கடி அடிக்கடி சொல்லுவார். என்ன சொல்ல சார், திசைவிலை திசை சொல்றீங்க? ஆமாம் சார், நம்பர் 1 திசைவிலை, 2 தான் மணப்பாறை.
மீண்டும் கிரீன் ஆர்மியோட பெஸ்ட் ரைடர் நம்பர் 12.
திசைவிலை டான்ஸ் இருந்தால் கூட அது மேட்சே வேறு. நாங்கள் 12 மணிக்கு முடிக்கிறோம், இது பெஸ்ட் இல்லையா? இல்லை, நம்பர் 1 திசைவிலை, ரெண்டு தான் மணப்பாறை.
Super escape, raider safe.
ஒரு நல்ல line Jump பண்ணி அப்படியே போயிட்டாரு.
கோபால் சார், நம்ம மேட்ச் வந்து எதுக்காக நம்பர் ஒன் நம்பர் ஒன் சொல்றீங்களா, என்ன விஷயம்?
சொல்லுங்க சார். எல்லாத்துலேயுமே அதாவது ஒரு டீமை கொண்டு வந்து வரும்போது வேனு, போகும்போது வேனு. அங்கே அப்படிலாம் கிடையாது. மேட்ச் முடிஞ்சு அவங்க போய் வேண்டியது தான். அது பெரிய நான் திருப்பி சொல்லிட்டு போகிறாங்க சார். திசைநிலையில் வந்து மேட்ச் முடிஞ்சால் கூட விட்டு வந்துடுறாங்க. அப்படி ரைட்டா? அந்த பெருமை தான் நமது ஊருக்கு. அது மட்டுமல்ல,
Super. இதுக்கு ஒரு வாட்டி பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். சோ வரும்போது
எல்லாரும் கைத்தட்டல்
இந்த வேன்
எப்படி கூட்டிட்டு வராங்களோ அதே மாதிரி போகும்போது சேஃபா கூட்டிட்டு போறது ஒரு பெரிய விஷயம்.
கொடுத்துருங்க.
அற்புதமான ஒரு தங்குமிடம், உணவு வசதி.
Again 1 points goes to Green Army. So 10 points Green Army, 17 points.
DA உடனே அப்பயே கொடுத்துருங்க. அக்கா வச்சு சார் கோபால் சார் வந்து இது பண்ணுங்க. டீம் வந்து கேட்கக்கூடாது யாரையும். அந்த ஒரு பெரிய பெருமை திசைவேலைக்கு உண்டு. சபி சார் சொன்னாரு, என்ன கோபால் 40
டிஃபென்ஸ் இருக்குமா இப்போ? தமிழ் தலைவாஸ்
Super catch!
team
Again a super catch, Tamil Thalaivas.
super.
Again 1 point goes to Tamil Thalaivas, 18 points.
Sahil ஒரு நல்ல கேட்ச் கொடுத்துட்டு இருக்காரு ஒவ்வொரு டைமும் டிஃபென்ஸ்ல. 18 பாயிண்ட்ஸ் எடுத்து தமிழ் தலைவாஸ் லீடிங்ல இருக்காங்க. Green army 10 points. Again Jatin ஒரு நல்ல பிளேயர் தமிழ் தலைவாஸ்ல இருந்து.
ஏம்மா ரஜினி முருகன் எங்கம்மா காணோம்? ரஜினி முருகனை காணோம்.
So பின்னாடி தான் சார் உட்காந்துருக்காங்க.
எங்க?
1 பாயிண்ட் ஜாட்டின் பாயிண்டோட வந்திருக்காரு.
1 points is goes to Tamil Thalaivas. So score போர்டில் 19 பாயிண்ட்ஸோட தமிழ் தலைவாஸ் லீடிங்ல இருந்துட்டு இருக்காங்க. Opposite team 10 point. Number 12 Green Armyயோட best raider. Number 12 and 4 super catch. Again ஒரு super catch Tamil Thalaivas. Again 1 point is goes to Tamil Thalaivas. 20 points ஓட தமிழ் தலைவாஸ் லீடிங்ல இருக்காங்க. Opposite team 10 points.
10 points லீடிங்ல இருக்காங்க தமிழ் தலைவாஸ். இப்போ ஜாட்டின் விளையாடிட்டு இருக்காரு. ஒவ்வொரு ரைட்லயும் பாயிண்ட்ஸ் எடுத்துட்டு இருக்காரு ஜாட்டின், ஒரு நல்ல பிளேயர். டைம் அவுட் கேட்டிருக்காங்க. பேசவா?
ம்
மேட்ச் திசை திரும்பிடுவேன்.
பேசு.
தமிழ் தலைவாஸ் சப்போர்ட் பண்ணலாம்ல, இப்படி அமைதியா இருந்தா எப்படி?
ம்
10 பாயிண்ட்ஸ் லீடிங்ல இருக்காங்க தமிழ் தலைவாஸ்.
நீங்க பேசுன்னு சொல்லும்போது அந்த அம்மா என்ன சொன்னாங்க? திசை திருப்பின்னு சொன்னாங்களோ?
ஆமாம்.
ஏற்கனவே நிறைய பேர் திசை திருப்பி தான் கிடக்காங்க.
மேட்ச் பிளேயருங்களா தான் சார் பேசல. என்னை வச்சு எல்லாருமே கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க எங்க டீம்ல.
எந்த டீமுக்கு ரசிகர்கள் கூட்டம் இருக்கோ இல்லையோ, ஆனா கிரவுண்ட்ல இருக்கிற சவுத் சைட்ல மட்டும் ரசிகர்கள் கூட்டம் நிறைய இருக்கு.
கார்த்திகா
Score secure.
தம்பி இவ்வளவு நேரம் கோபால் சார் கோபால் சார் சொன்னவன பாராட்டிட்டு இருந்தேன்.
Tamil Thalaivas.
நீ இப்போ தேவையில்லாம பேசிட்டு தான் வச்சுக்க, ஒழிக்கிறதுலாம் சரிதான்.
ஏ கார்த்திகாக கல்யாணம் ஆயிட்டு.
Tamil Thalaivas 20, Green Army Delhi 11 points in favour of Tamil Thalaivas.
மறுபடியும் ஜாட்டின் 9 பாயிண்ட்ஸ் லீடிங்ல இருக்காங்க தமிழ் தலைவாஸ்.
கிஷோர், எசக்கிமுத்து, கோகுல்,
மா நேம்லாம் சொல்லாதம்மா, உங்க நம்பர் சொல்லுவா. இங்க நிறைய பேர் நிறைய மாதிரி கேக்குறாங்க.
கென்சன், Babu.
So number 1 Green Army number 1.
இங்க ஜாட்டின் ஜாட்டின் கத்திட்டு இருக்காங்க ஃபேன்ஸ் எல்லாருமே, அவங்களுக்காக அந்த நேம்.
கோகுல் ரசிகர் மன்ற தலைவர் கோகுல்.
So மீண்டும் தமிழ் தலைவாஸ் டீம்ல இருந்து ஒரு best raider.
Tamil Thalaivas 20, Green Army 12.
Abhishek 8 points டிஃபரண்ட்ல இருக்கோம் தமிழ் தலைவாஸ்.
நம்ம ஏன்னா அதெல்லாம் விடுங்க, பெல்சின் டிரைவர் மகேஷ் எங்க இருக்கான்னு கேட்டல நீங்க. அவன் 3 நாள் ஆளே காணுமே. 3 நாள் அந்த கம்பளே தான் உட்காந்துருக்கான். நானே எதுக்குப்பா உட்காந்துருக்கான்னு தெரியல. பெல்சின்னு ஓடுறதுக்கு இருக்காரு, அவன் எங்கன்னு பார்த்தா அந்த கம்பளையே உட்காந்துருக்கான். எசிக்கு பாப்பா இருக்கான்.
மறுபடியும் ஜெர்சி நம்பர் 1 கிரீன் ஆர்மில இருந்து
So
It's a third raid.
third raid.
அதாவது Babu பக்கத்து ஊரு, பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு போகணுங்க, அவன் காத்துருக்கான், அவ்வளவுதான்.
Jatin is having in third raid, do or die raid. So கண்டிப்பா பாயிண்ட்ஸ் எடுத்தே ஆகணும்.
ஆமா, மாவட்ட பஞ்சாயத்துல ஒரு பி ஆசன் எங்க இருக்கான் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
ஜாட்டின்
ஸோ கோபால் சார் இறங்கி மேட்ச் விளையாடணும்.
சூப்பர், ஒரு நல்ல right.
Super
எத்தனை point தெரியல, 2 point.
super Tamil Thalaivas team again 2 points எடுத்திருக்காங்க. ஸோ 22 பாயிண்ட்ஸோட ஸ்கோர் போர்டில் பயங்கர லீடிங்ல போயிட்டு இருக்காங்க. Opposite team 12 points.
மறுபடியும் கிரீன் ஆர்மில இருந்து jersey number 1 1 point.
Again 1 points is goes to Green Army. 13 பாயிண்ட்ஸோட இருக்காங்க. Opposite team 22 points Tamil Thalaivas.
Ashish விளையாட வந்திருக்காரு தமிழ் தலைவாஸ்ல இருந்து.
ஸோ அப்பப்போ கை தட்டி உற்சாகப்படுத்தலாம். தமிழ் தலைவாஸ் விளையாடிட்டு இருக்காங்க.
Sir Gopal sir வந்து முடிச்சோன்னா உங்களுக்காக ஒரு மேட்ச் விளையாடிடுவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கலாம். So number 4.
Vairamuthu ஒரு கோரிக்கை வச்சிருக்கான், அந்த மேட்ச் முடிஞ்ச உடனே இசைக்கு முத்துக்கும் வைரமுத்துக்கும் ஒரு மேட்ச் போடணுமா?
Tamil Thalaivas 22,
Again 1 points is goes to Green Army. Total points பாத்தீங்கன்னா 14 points Green Army எடுத்திருக்காங்க. Opposite team Tamil Thalaivas 22 points.
Green Army 14.
தம்பி காலையில 6 o'clock சுப்பிரபாரதம் போட்டு மங்களகரமா நான் மேட்சை முடிக்க நினைச்சிட்டு இருக்கேன்.
கௌசல்யா.
நீ வந்து பாட்டை போடுங்க பாட்டை போடுங்கிறா. நான் யோசிச்சேன், இவ்வளவு அழகா இந்த கிரவுண்டை ரெடி பண்ணிருக்கமே, நாளைல இருந்து பிரிக்க வேண்டியிருக்குமே, பிரிக்கவா வேண்டாமான்னு யோசிக்கிறேன். அப்படியே வச்சு என்ன பண்ண சொல்லு, டெய்லி பாட்டு போடவா?
So மீண்டும் நம்பர் 1 Green Army இருந்து
ஆமா, ஏற்கனவே தம்பி, ஏற்கனவே முன் பாக்கெட்டு காணையில பின் பாக்கெட்டு காணையில எல்லாம் முடிஞ்சு போச்சு.
1 point Green Army team.
again 1 point is goes to Green Army. So ரெண்டு டீமே பாத்தீங்க அப்படின்னா பயங்கரமா விளையாடிட்டு இருக்காங்க.
It's a third raid.
Last 5 minutes.
Last 5 minutes Tamil Thalaivas மற்றும் கிரீன் ஆர்மி அணிக்கிடையான கடைசி 5 நிமிடங்கள்.
கிட்ட இறங்கட்டும்.
Super
2 points Green.
Super super வந்து 2 பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க தமிழ் தலைவாஸ். ஸோ ஒரு பெஸ்ட் ரைட் பண்ணியிருக்காங்க. அகெயின் நம்பர் 1 களமிறங்கியிருக்காங்க கிரீன் ஆர்மிலேருந்து. ஸ்கோர் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கோர் போர்டு கொஞ்சம் அப்டேட் பண்ணலாம்.
ஸ்கோர் போர்டில் பாயிண்ட் போடுங்கப்பா தம்பி.
24 பாயிண்ட்ஸோட நம்ம தமிழ் தலைவாஸ் லீடிங்ல இருந்துட்டு இருக்காங்க. Opposite 15 points.
Madam 31 24. So கடவுளே, உங்களெல்லாம் வச்சு நாங்கள் என்ன பண்ண பூரா எனக்கு.
சார் 24 தான் சொல்லிட்டு இருக்கேன், உங்களுக்கு அப்படி கேக்குதுன்னு நினைக்கிறேன்.
Tamil Thalai
Abhishek Tamil தலைவாஸ்லேருந்து.
Abhishek is the best raider of Tamil Thalaivas. இது வரைக்கும் நிறைய ரைடு எடுத்திருக்காங்க. ஸோ அபிஷேக் ஒரு ரோ பண்ணலாமா? அவ்வளவுதானா? சவுண்டே இல்ல.
Last 4 minutes.
Last 4 minutes of the match.
last 4 minutes.
Tamil Thalaivas மற்றும் கிரீன் ஆர்மி இடையேயான கடைசி 4 நிமிடங்கள். Empty right.
Green ஆர்மிலேருந்து மறுபடியும் மறுபடியும் ஜெர்சி நம்பர் 1.
ஸோ மீண்டும் நம்பர் 1.
தம்பி எல்லா பரிசும் முடிச்சதுக்கு பிறகு ஒட்டு மொத்தமா அனௌன்ஸ் பண்றவங்க செய்யறவங்க எல்லாம் சேர்ந்து மொத்தமா நின்று எல்லா ரெண்டு டீமே வச்சு ஒரு டான்ஸ் போட்டுருவோம். ஓகேவா? முடிச்சுட்டு மங்களகரமா முடிச்சுட்டு கிளம்புவோம். ஓகே ரைட், போட்டோ எடுத்துருவோம்.
சார் இது நம்ம அம்பையர்ஸும் வரணும் சார், அப்பதான் நாங்கெல்லாம் டான்ஸ் ஆடுவோம்.
நீங்க
சார் அவங்க தான் சார் பெஸ்டா வந்து இந்த டீமுக்கு வந்து சூப்பரா சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க இல்லைன்னா டீம்
யாரு ரஜினி முருகனா?
இல்ல சார், எல்லா அம்பையர்ஸுமே சொல்றேன், ஒரு அம்பையர் சொல்றேன், எல்லாருமே சொல்றேன், எல்லாம் சேர்ந்து டான்ஸ் ஆடணும்னு சொல்றேன்.
எங்க அம்பேரு நல்ல அம்பேரு கோபால் சார் மட்டும் உங்க பக்கத்துல என்ன வைக்கலாம், பிரச்சனை இல்லை.
Last 3 minutes of the match. Last 3 minutes of the match.
Last 3 மினிட்ஸ்ல இருக்கும் ஃபைனல் மேட்ச். லாஸ்ட் 3 மினிட்ஸ் கிட்ட. Third raid, do or die raid green ஆர்மிக்கு.
Number 1க்கு இது do or die raid. Super
2 points எடுத்திருக்காங்க.
Super
good catch. அழகா வந்து அவங்க டீமுக்கு 2 பாயிண்ட்ஸ் எடுத்து 17 பாயிண்ட்ஸ் எடுத்துருக்காங்க.
3 பரிசுகள். மூன்றாவது பரிசு பெறுகின்ற அணி income tax Chennai, Raj file Delhi. 2
Third raid again super catch.
1 point.
Green Army 18 points வந்திருக்காங்க.
கிட்ட நெருங்கிட்டு இருக்காங்க பாயிண்ட்ஸ்ல.
18க்கு 24,
Last 2 minutes.
18க்கு 24.
Last 2 மினிட்ஸ்ல இருக்கும்.
Last 2 minutes of the match. So 3 பேர் இருக்காங்க. பிடிச்சா சூப்பர் டேக்கல் 2 பாயிண்ட்ஸ் எடுக்கலாம் Tamil Thalaivas. Try
ஒவ்வொரு points எடுத்துட்டு இருக்காங்க.
again 1 points is goes to Green Army.
Points எடுக்க விடாதீங்க. ஒவ்வொரு பாயிண்ட்ஸா எடுத்துட்டே இருக்காங்க கிரீன் ஆர்மி.
எங்க பார்த்தா அவங்களுக்கு 19க்கு 24 தான்.
நார்த்தன் ரயில்வே வந்துட்டாங்க,
பாயிண்ட்ஸ் கிட்ட நெருங்கிட்டே வராங்க கிரீன் ஆர்மி.
ஈஸ்டர்ன் ரயில்வே, நார்த்தன் ரயில்வே வந்துட்டாங்கம்மா.
எடுங்க.
Super again வந்து அபிஷேக் அவங்க டீமுக்கு வந்து ஒரு பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க.
நல்ல ரைட் ஆஷிஷ்.
அகைன் ஸ்கோர் போர்டில் 25 பாயிண்ட்ஸோட லீடிங்ல போயிட்டு இருக்காங்க Tamil Thalaivas.
இல்ல ரெண்டு தானா?
25-19, 19 Green Army, 25 Tamil Thalaivas.
Again நம்ம பெஸ்ட் ரைடர் கிரீன் ஆர்மில நம்பர் 1.
Income tax the men team
அதிகப்படியா ஜெர்சி நம்பர் 1 தான் ரைட் வந்துட்டு இருக்காரு கிரீன் ஆர்மில இருந்து.
பிடிச்சா 2 points.
Chennai,
So super டக்கல்ல 3 2 points எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
Raj file,
Last minute final
the Raj file Delhi,
Last minute of the match,
மேட்சோடைய
the men team Raj file Delhi report the ground.
கடைசி நிமிடம். தமிழ் தலைவாஸ் மற்றும் கிரீன் ஆர்மிக்கு இடையான கடைசி நிமிடம். So last minute of the match. Last minute of the match, Tamil Thalaivas and Green Army.
Ashish ரைட்ல இருக்காரு.
Again
மூன்றாம் பரிசு பெறுகின்ற அணி income tax Chennai, Raj file Delhi.
so மீண்டும் ஒரு ரைடர்.
Defence கொடுத்துருங்க. அபிஷேக்கோட டிஃபென்ஸ்க்காக வெயிட்டிங். புடிச்சிட்டாரு.
சூப்பர் கேட்ச். அகைன் ஒரு பயங்கரமான கேட்ச் எடுத்து மேட்ச்ல அகைன் 2 பாயிண்ட்ஸ்.
சிறப்பு பிறகு.
வெற்றி தமிழ் தலைவாஸ் அணியினர் வெற்றி பெற்றார்கள்.
தமிழ் தலைவா.
27 points.